ஹாய் ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் இன்டீரியர் ப்ரைஸ் டீட்டெயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எக்கனாமி பெயிண்ட்லேருந்து போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிராக்டர் எமல்சன் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வாரண்டி உண்டுங்க. ஆன்டி டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஈஸி வாஷபிள் தான். நீங்கள் வாலில் அழுக்கு பட்டாலோ கரை பட்டாலோ ஈஸியாக தொடச்சி எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயிலாம் காமிக்கிறேன். ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா 258 ரூபா வருது. இதே 4 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்பிளேலே காமிக்கிறேன், 20 லிட்ரு வரையும் பாருங்கள். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிராக்டர் எமல்சன் அட்வான்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா 260 ரூபா வருங்க. டிராக்டர் எமல்சனோட அட்வான்ஸ் வந்து ஒரு 2 ரூபா கூட இருக்குங்க. உங்களுக்கு இதில் 20 லிட்ரு வரையும் ப்ரைஸ் டீட்டெயில் காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். மூணாவதாக பார்த்தீங்கன்னா டிராக்டர் எமல்சனில் சைனுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வால் ரொம்ப சைனிங்காக இருக்கும், பின்னாடி இந்த வால் மாதிரி. இதோட ப்ரைஸ் டீட்டெயிலாம் பாருங்கள். 20 லிட்டர் வரையும் ப்ரைஸ் டீட்டெயில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ ப்ரீமியம் பெயிண்ட்ஸை பற்றி பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயிலு ப்ரைஸ் என்னன்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்கோலைட் ப்ரீமியம் எமல்சன் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர்லேருந்து 20 லிட்ரு எவ்வளோ ஆகுன்னு காமிக்கிறேன். நீங்கள் ஆப்கோலைட் யூஸ் பண்ணிங்கனாலே நீங்கள் வாழை ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோ நைஸாக இருக்கும். உங்களுக்கு அந்த கரை படிகிறது இந்த பிரச்சனை இருக்காது. இதே ரெண்டாவது பார்த்துடலாம், ஆப்கோலைட் அட்வான்ஸு. இது கொஞ்சம் மேட் ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் நான் காமிக்கிறேன். ஒரு லிட்டர்லேருந்து 20 லிட்டர் வரையும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்கோலைட் ஆல் ப்ராடக்ட் சைன் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயிலு எல்லாம் காமிக்கிறேன். ஒரு லிட்டர்லேருந்து 20 லிட்டர் வரையும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப்கோலைட்டில் ஆல் ப்ராடக்ட் மேட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர்லேருந்து 20 லிட்ரு ப்ரைஸ் டீட்டெயில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்ஸரியான பெயிண்ட் பார்த்துடலாங்க. அதோட ப்ரைஸு ப்ராடக்ட் டீட்டெயிலும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராயல் லக்ஸரி எமல்சன் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து 250 mlலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயிலை காமிக்கிறேன், 20 லிட்டர் வரையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராயல் எமல்சன் சைன் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர்லேருந்து 20 லிட்ரு ப்ரைஸ் டீட்டெயில் காமிக்கிறேன். மூணாவதாக பார்த்தீங்கன்னா ராயல் கில்ட்ஸ் பெயிண்ட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இயர்ஸ் வாரண்டியோடு இருக்குங்க. இதோட 1 லிட்டர்லேருந்து 20 லிட்ரு பெயிண்ட்டு ப்ரைஸ் டீட்டெயில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராயலில் ஆஸ்பரா ப்ராடக்ட் இருக்குங்க. இதோட 1 லிட்டர்லேருந்து 20 லிட்ரு ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்துடலாம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு பெயிண்ட் டீட்டெயிலோ இல்லை ப்ரைஸோ எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.